மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு மயிலாடுதுறையில் ஜெயின் சமூக மக்கள் ஊர்வலம் நடைபெற்றது. நகரின் முக்கிய வீதிகளின் வழியே நடனம் ஆடியபடி வலம் வந்தனர். இன்று மகாவீர் ஜெயந்தி விழா ஜெயின் சமூகத்தினரால் நாடெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஜெயின் சமூக குடும்பத்தினர் தொழில் நிமித்தமாக வந்து தங்கி வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு ஜெயின் சமூகத்தினர் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை முதலியார் தெருவில் உள்ள மகாவீர் கோவிலில் இன்று காலை முதல் அவர்கள் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். தொடர்ந்து கோவிலில் இருந்து பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஜெயின் சமுதாய மக்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் மகாவீர் உற்சவ மூர்த்தியை ரதத்தில் எழுந்தருள செய்து ஊர்வலமாக புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகளின் வழியே நடனமாடியபடி வலம் வந்து மீண்டும் கோயிலை வந்தடைந்தனர். உற்சவ மூர்த்தியை கோவில் உள்ளே எடுத்து சென்ற போது அட்சதை தூவி வரவேற்று மகாவீருக்கு தீப தூப வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான ஜெயின் சமூகத்தினர் கலந்து கொண்டு பஜனை பாடல்களை பாடி வழிபாட்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.